அகரமாங்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அகரமாங்குடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் கோவிலில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு பெண்கள் சீர்வரிசை தட்டு தாம்பூலங்கள் எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு பட்டு வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு அக்னி ஹோமங்கள் வார்க்கப்பட்டு சகல சம்பிரதாயங்கள் ஆகம விதிகளின்படி சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இறைப்பணி நற்பணி மன்ற நிர்வாகிகள் மகேஷ், ராமநாதன் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
ஆன உடனே ஆலோகையே உடனே ஆஞ்சநேயர் பாடி பகவான பாடிடுவேன். நல்ல பக்தாள் எல்லாரும் சாப்பாடு உண்டா? அன்னதானம் பிரசாதம் எல்லாருக்கும் பிரசாதம் ரெடியா இருக்கு. எல்லாரும் வாங்கிட்டு போகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோபிகா ஜீவனஸ்மரணம்
கோவிந்தா கோவிந்தா.
அண்ணா கெட்டி மேடம் மாங்கல்யம் தந்துநானேன ஜெகஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபகே மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹே தன்னோ.